வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 9th standard தமிழில் இருக்க வல்லினம் மிகும் இடங்களும் வல்லினம் மிகா இடங்களும் பார்க்கலாம். வல்லெழுத்துக்கள் கசதப ஆகிய நான்கும் மொழிக்கு முதலில் வரும். இவை நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணரும். இதை வல்லினம் மிகுதல் என்பர். இவ்வாறு எந்தெந்த இடங்களில் அவ்வல்லினம் மிகும் என்பதை விதிகளின் மூலமும் எடுத்துக்காட்டுகள் மூலமும் அறியலாம். ஆ, இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின்னும், அந்த, இந்த என்னும் சுட்டுப் பெயர்களின் பின்னும், ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும், எந்த என்னும் வினாச் சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: அச்சட்டை, இந்தக் காலம், எத்திசை, எந்தப் பணம். ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: கதவைத் திற, தகவல்களைத் திரட்டு, காட்சியைப் பார். கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: முதியவருக்குக் கொடு, மெட்டுக்குப் பாட்டு, ஊருக்குச் செல். என, ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: எனக் கேட்டார், வருவதாகக் கூறு. அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: அதற்குச் சொன்னேன், இதற்குக் கொடு, எதற்குக் கேட்டாய். இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி காண்போம் தனிச்சிறப்பு. மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிகப் பெரியவர். எடுத்துக்காட்டு: மிகப் பெரியவர். எட்டு, 10 என்னும் எண்ணுப் பெயர்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: எட்டுத்தொகை, 10 பாட்டு. ஓரெழுத்து ஒரு மொழிக்குப் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: தீப்பிடித்தது, பூப்பந்தல். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: கூவாக் குயில், ஓடா குதிரை, ஓடாக் குதிரை. வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: கேட்டுக் கொண்டான், விற்றுச் சென்றான். அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: ஆடச் சொன்னார், ஓடிப்போனார். ஆறாம் வேற்றுமைத் தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: புலித்தோல். திசைப் பெயர்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: கிழக்குப் பகுதி, வடக்குப் பக்கம். இரு பெயரொட்டுப் பண்புத் தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: மல்லிகைப்பூ, சித்திரைத் திங்கள். உவமைத் தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: தாமரைப் பாதம். சால, தவ, தட, குழ என்னும் உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு: சாலப் பேசினார், தவச் சிறிது.
தனிக்குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். தனிக்குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு நிலாச்சோறு, கனாக் கண்டேன். சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். உருவக சொற்களில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு வாழ்க்கைப் படகு, உலகப் பந்து. வல்லினம் மிகா இடங்கள். தோப்புக்கல், தோப்புகள். கத்தி கொண்டு வந்தான், கத்திக் கொண்டு வந்தான். மேற்கண்ட சொற்களில் வல்லினம் மிகும்போது ஒரு பொருளும் மிகாதபோது வேறொரு பொருளும் வருவதை அறியலாம். நாம் பேசும்போதும் எழுதும்போதும் பொருள் மயக்கம் தராத வகையில் மொழியை பயன்படுத்துவதற்கு வல்லினம் மிகா இடங்களை அறிவது இன்றியமையாதது. வல்லினம் மிகா இடங்கள். அது இது என்னும் சுட்டுப் பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு அது செய், இது காண். இவ்வினாப் பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கண்டாய், எவை தவறுகள். இவ்வினாப் பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எழுவாய்த் தொடரில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு குதிரை தாண்டியது, கிளி பேசும். மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு அண்ணனோடு போ, எனது சட்டை. விளித்தொடர்களில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு தந்தையே பாருங்கள், மகளே தா. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு வந்த சிரிப்பு, பார்த்த பையன். இரண்டாம் வேற்றுமைத் தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு நாடு கண்டான், கூடு கட்டு. இரண்டாம் வேற்றுமைத் தொகையில் வல்லினம் மிகாது. படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு வரும்படி சொன்னார், பெறும்படி கூறினார். படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. வியங்கோள் வினைமுற்றுத் தொடரில் வல்லினம் மிகாது. வியங்கோள் வினைமுற்றுத் தொடரில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு வாழ்க தமிழ், வருக தலைவா. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு குடி தண்ணீர், வளர்பிறை, திருவளர் செல்வன். 8, 10 தவிர பிற எண்ணுப் பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு ஒரு புத்தகம், 3 கோடி. 8, 10 தவிர பிற எண்ணுப் பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. உம்மைத் தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு தாய் தந்தை, இரவு பகல். அன்று இன்று என்று ஆவது அடா அடி போன்ற என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: அன்று சொன்னார், என்று தருவார், அவராவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய், கம்பரைப் போன்ற கவிஞர் யார்? அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு, அத்தனை, இத்தனை, எத்தனை, அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு, அத்தகைய, இத்தகைய, எத்தகைய, அப்போதைய, இப்போதைய, எப்போதைய, அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட, நேற்றைய, இன்றைய, நாளைய ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: அவ்வளவு பெரியது, அத்தனை சிறியது, அவ்வாறு பேசினான், அத்தகைய பாடல்கள், அப்போதைய பேச்சு, அப்படிப்பட்ட காட்சி, நேற்றைய சண்டை. மூன்று, ஐந்து, ஆறாம் வேற்றுமைத் தொடர்களில் வல்லினம் மிகாது. மூன்று, ஐந்து, ஆறாம் வேற்றுமைத் தொடர்களில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: என்னோடு சேர், மரத்திலிருந்து பறி, குரங்கினது குட்டி. இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமைத் தொகைகளில் வல்லினம் மிகாது. இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமைத் தொகைகளில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: தமிழ் படி, கை தட்டு, வீடு சென்றாள், கரை பாய்ந்தான், கரை பாய்ந்தான். அடுத்து நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: தலைவி கூற்று, தொண்டர் படை. சால, தவ, தட, குழ என்னும் உரிச்சொற்களைத் தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: உறுபொருள், நனி தின்றான், கடி காவல். சால, தவ, தட, குழ என்னும் உரிச்சொற்களைத் தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அடுக்குத் தொடர், இரட்டைக் கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. கள் என்னும் அஃறிணைப் பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது, மிகும் என்பர் சிலர். எடுத்துக்காட்டு: கருத்துகள், பொருள்கள், வாழ்த்துகள். ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்துச் சொற்களாய் வர அவற்றோடு கள் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்துச் சொற்களாய் வர அவற்றோடு கள் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு: பைகள், கைகள், பைகள், கைகள். Thank you.